சித்தப்பா, இப்போ இந்த விவசாயம் ஆரம்பிச்சிருக்கோம். நேற்று வந்து நம்ம வந்து விர முகூர்த்தம் பண்ணோம். முந்தா நேற்று விர முகூர்த்தம் பண்ணோம்.
ஆமாம்
இப்போ டிராக்டர் வச்சு ஏர் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ உங்கள் காலத்தில் வந்து மாடு கட்டி ஏர் ஓட்டியிருப்பாங்கல்ல, இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆமாம். எங்கள் காலத்தில் வந்து நாங்கள் அந்த 100 குழி இப்போ சேடை வைக்கிறதுனால ஒரு 3 ஏர் குறைச்சலாக கட்டுவோம்.
ஆ
அதாவது உழவை வந்து அகலம் உழுவதை விட ஆழ உழுவது மிக சிறந்தது.
ஆ அகலம் உழுவதை விட ஆழ உழுவதே மேல்.
மேலே அதை வந்து ஒவ்வொரு நாளும் எங்கள் ஓனர் வந்து செக் பண்ணுவார்.
ஆ
எவ்வளோ எவ்வளோ ஏற்றி கட்டிருக்கானா இறக்கி கட்டிருக்கானா அப்படின்னு கலப்பு பேரும்போது பார்ப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவருக்கு மன நிம்மதியாக தான் இருந்தால் தான் அந்த உழ விட சொல்லுவார், இல்லைன்னா உழ மாட்டார்.
ஆ இப்போ இந்த எந்திர
இப்போ எந்திரம் வந்தவருன்னு எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போய் மனசுக்கும் ஒரு முன்னேறு.
இதை விட அது ரொம்ப மனசுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதில் 10 ஏர் போச்சுன்னா முன்னேறு பின்னேறுன்னு போவோம்.
ஆமாம், இந்த ஆட்கள்லாம் கூட நிற்கும்.
அது அந்த காலம்லாம் அழகான காலம் இல்லை, அழகான காலம் அந்த காலம்.
இப்போ எந்திரம் வர்றதுனால ஒரு ஆள் 2 ஆள் நிற்க வேண்டியதாக இருக்குது.